ஹாய் குடேஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற திருக்குறள் அதிகாரம் 2, வான்சிறப்பு. வான் சிறப்புனா மழையோட சிறப்புகளை பற்றி தான் திருவள்ளுவர் இந்த அதிகாரங்களில் வர்ற 10 குறள்கள்லையுமே சொல்லியிருப்பார். குறள் நம்பர் 11, வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்றுணரற் பாற்று. விளக்கம்: உரிய காலத்தில் இடைவிடாது மழை பெய்தால்தான் உலகம் நிலை பெற்று வருகிறது, அதனால் மழையே அமிழ்தம் எனலாம். இந்த குறளோட விளக்கத்தை நம்ம ஒரு குட்டி கதை மூலமாக இப்போ பார்க்கலாம் வாங்க. மயில் சாப்பிட்டு குழாயை திறந்து கை கழுவிட்டு இருக்கான். அப்போ குழாயை மூடாமலே போயிடுறான். இதை பார்த்து அவங்க அப்பா, என்னது பழக்கம், தண்ணியை வேஸ்ட் பண்ணுறது, போ குழாயை மூடு அப்படின்னு கத்துறாங்க. உடனே குழாயை மூடிட்டு அப்பா கிட்ட மெதுவாக போயிட்டு, இப்போ என்ன ஒரு கப்பு தண்ணி போயிருக்குமா, அதுக்கு போய் இவ்வளோ கோவப்படுறீங்க அப்படின்னு கேட்குறான். என்னது ஒரு கப்பு தண்ணியா? சரி போ, போய் பேப்பர் எடுத்துகிட்டு வா, எனக்கு ஒரு உதவி செய் அப்படின்னு சொல்கிறாரு. அவனும் பேப்பர் எடுத்துகிட்டு வந்துட்டான். சரி, 2 நாளைக்கு தண்ணி நம்ம வீட்டில் சுத்தமாக கிடையாது, என்னெல்லாம் உன்னையால் செய்ய முடியாதோ அதை ஒரு லிஸ்ட்டு போட்டு எழுதிட்டு வா அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அவனும் போயிட்டு யோசிக்கிறான். தண்ணி குடிக்க முடியாது, அப்புறம் குளிக்க முடியாது, சமைக்க முடியாது, செடிகளுக்கு தண்ணி ஊற்ற முடியாது, துணிகளை துவைக்க முடியாது அப்படின்னு அவனுக்கு தெரிஞ்ச வரைக்கும் லிஸ்ட்டு போட்டுட்டு அவங்க அப்பாட்ட வந்து கொடுக்குறான். அவங்க அப்பா அதை வாங்கிட்டு அவனை பார்த்துட்டே வாசிக்கிறாரு. தண்ணி குடிக்க முடியாது, குளிக்க முடியாது அப்படின்னு அவனே பார்க்குறாரு. அவன் எதுவுமே செய்ய முடியாது போலப்பா, வாழ்கிறதே கஷ்டம் போங்க அப்படின்னு சொல்கிறான். இப்போ தெரியுதா தண்ணி எவ்வளவு முக்கியம் அப்படின்னு அவங்க அப்பா கேட்குறாங்க. ஆமாப்பா, இனிமேல் நான் ஒரு ட்ராப் தண்ணி கூட வேஸ்ட் பண்ண மாட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு கூடவே ஒரு சந்தேகம், இந்த தண்ணிலாம் நமக்கு எப்படி கிடைக்கிது அப்படின்னு சந்தேகம் கேட்குறான். அவங்க அப்பா சொல்கிறாங்க, மழை தான். மழை இல்லை அப்படின்னா குளம், குட்டை, பூமின்னு எதுலேயுமே தண்ணி இருக்காது. மழை இல்லை அப்படின்னா நமக்கு தண்ணியே கிடையாது. திருவள்ளுவர் ஒரு குறளில் சொல்லியிருப்பார், மழையை அமிழ்தம் அப்படின்னு. அமிழ்தம்னா உனக்கு என்னன்னு தெரியும்ல, அமிழ்தம் சாப்பிட்றவங்களுக்கு இறப்பே கிடையாது. இந்த பூமியில் எந்த உயிரை எடுத்துக்கிட்டாலுமே தண்ணி இல்லாமல் வாழவே முடியாது. செடி கொடி விலங்குகள் நம்ம மனிதர்கள் யாராக இருந்தாலுமே தண்ணி இல்லாமல் வாழவே முடியாது. இப்போ எங்கள் அப்பாவோட அப்பா காலத்தில் மழை இல்லை தண்ணி இல்லை அப்படின்னா எங்கள் அப்பா பிறந்திருக்க மாட்டாங்க. எங்கள் அப்பா இல்லைன்னா நான் இல்லை, நான் இல்லைன்னா நீ இல்லை.
அப்போ நம்ம தலைமுறை தலைமுறையாக வாழ்ந்துட்டு வர்றோம் அப்படின்னா அதுக்கு இந்த மழை தான் காரணம். நமக்கு மட்டும் இல்லை, இந்த பூமியில் வாழ்கிற எல்லா உயிரினங்களுக்குமே இதே தான். இப்படி பூமியில் வாழ்கிற எல்லா உயிரினங்களுமே எந்த இறப்புமே இல்லாமல் அடுத்தடுத்த தலைமுறைக்கு போகிறதுக்கு காரணம் இந்த மழை தான். அதனால தான் மழையை அமிழ்தம்னு சொல்லியிருப்பார் திருவள்ளுவர். இது மூலமாக மகிழுக்கும் தண்ணியோட அருமை தெரிய வருது. ஹாய் குடேஸ், உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்ததா? இந்த கதையில் வர்ற மாதிரி நம்மளுமே தண்ணியோட முக்கியத்துவத்தை தெரிஞ்சுக்கிட்டு தண்ணீரை என்றைக்குமே வேஸ்ட் பண்ணவே கூடாது. இந்த கதை மூலமாக இந்த குறளோட விளக்கம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அடுத்த வாரம் நான் வேற ஒரு குறளோட உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், விருதை பொண்ணு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.